ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to books in Tamil. நான் யார் அப்படிங்கிற கேள்விக்கு விடை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு அகத்தாய்வு பண்ணலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இது ஒரு classic way for mind control. இதை வச்சு நாம் என்ன கதை வேணாலும் சொல்லலாம். நான் யார்னா எப்படி சொல்ல போகிறேன்? நான் வந்து போன பிறவியில் நான் யார், அதுக்கு முன்னாடி பிறவியில் நான் யார், எத்தனை பிறவிகள் நான் எடுத்தேன், அல்லது பிறப்புக்கு முன்னால் நான் யார், இறப்புக்கு அப்புறம் நான் யார், இதெல்லாம் ஒரு ஆராய்ச்சிக்குரிய விஷயமாக்கி நம்ம பதில் சொல்ல ஆரம்பித்தோம்னா இதுக்கு என்ன பதில் வேணாலும் சொல்லலாம். நான் என்ன சொன்னாலும் அது இல்லைன்னு நீங்கள் நிரூபிக்க முடியாது. நீங்கள் போன ஜென்மத்துக்கு போய் நிரூபிக்க முடியுமா, இல்லை அடுத்த ஜென்மத்தில் வந்து நிரூபிக்க முடியுமா? ஸோ இது ஒரு classic way to build a cult and for mind control அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதை பற்றி நாம் இப்போ பேச போகிறதில்ல. ஸோ இந்த நான் யார் அப்படிங்கிற கேள்வி அல்லது நான் யார் அப்படிங்கிற அந்த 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 குவெஸ்ட்டுக்கான அந்த அகத்தாய்வுங்கிறது ஒரு ஆன்கோயிங் ப்ராசஸ். இது ஒரு டைமில் முடிஞ்சிரும் அப்படி இல்லை. நாம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நாம் இந்த அகத்தாய்வை பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். ஆனால் அதை நோக்கி நம்ம போகிறதுக்கு முன்னாடி அந்த ப்ராசஸ் என்ன, அல்லது நாம் எந்த ஆங்கிளில் இதை அணுக போகிறோம் அப்படிங்கிறத பேசுகிறதுக்கு முன்னாடி இந்த நான் யார் அப்படிங்கிற அகத்தாய்வு பண்ண வேண்டியது ஏன் முக்கியம் அப்படிங்கிறத பற்றி பேசலாம். ஸோ நான் யார், என்னோட ஸ்ட்ரென்த்ஸ் என்ன, என்னோட வேல்யூஸ் என்ன, என்னுடைய வாழ்க்கையினுடைய பயணம், இந்த பயணத்தினுடைய பயன் என்ன, இதெல்லாம் எனக்கு தெரியாத பொழுது நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா, முதல் விஷயம் we blindly follow others. மற்றவங்க என்ன செய்கிறாங்களோ அதை அப்படியே ரெப்ளிகேட் பண்ணிடணும், அப்படியே காப்பி கேட் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ அதனால் ஏற்படக்கூடிய முதல் மன வலி பொறாமை. அடுத்தவங்களை பார்த்து நமக்கு அதனால தான் பொறாமை ஏற்படுது. ஏன்னா அவங்கக்கிட்ட இருக்கிறது என்கிட்ட இருந்தால் நான் ரொம்ப கூலாக இருப்பேன், நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். Because நமக்கு எது உண்மையிலேயே மகிழ்ச்சி தருவது அப்படிங்கிறத குறித்தான ஒரு அகத்தாய்வை நாம் செய்யலை. அதே காரணத்தினால தான் பல விஷயங்களை அச்சீவ் பண்ண பிறகும் லைஃப்பில் ஒரு எம்டினஸ் இருக்குது. ஸோ இந்த சொசைட்டி எதிர்பார்த்த எல்லாத்தையும் நான் வந்து அச்சீவ் பண்ணிட்டேன். இந்த சொசைட்டி வந்து என்னை படிக்கணும்னு எதிர்பார்த்து, வேலைக்கு போகணுன்னு எதிர்பார்த்தது, கல்யாணம் பண்ணிக்கணும், குழந்தை பெற்றுக்கணும், இது பண்ணணும், வீடு வாங்கணும், சம்பாதிக்கணும், சேர்த்து வைக்கணும், டொனேட் பண்ணணும், அல்ல என்னெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்களோ அது எல்லாத்தையும் நான் பண்ணிட்டேன். நல்லாவே பண்ணிட்டேன். என்னால் டு my best நான் பண்ணிட்டேன். இருந்தால் கூட எனக்கு லைஃப்பில் ஒரு எம்டினஸ் இருக்குது, இருந்தால் கூட எனக்கு மனசுக்குள்ளே ஒரு வேக்யூம் இருக்குது அப்படின்னு நாம் நினைக்கிறதுக்கும் இதுதான் காரணம். ஏன்னா நாம் யாருன்னு நமக்கு தெரியல, இன்னொருத்தர் செட் பண்ண ஒரு கோலை நோக்கி நம்ம ஓடி போய் முடிச்சிட்டோம். ஆனால் அங்கே போன உடனே தான் நமக்கு தெரியுது, இது என்ன இங்கே ஒரு எம்டினஸ் தானே இருக்குது, why don't I feel the satisfaction அப்படின்னு.
ஸோ மூணாவது, இந்த நான் யாருங்கிற அகத்தாய்வை நாம் பண்ணாத பொழுது நம்மளோட மகிழ்ச்சி அப்படிங்கிறத நாம் எப்போவுமே மற்றவங்களோட வேலிடேஷன்லேயே கொண்டு போய் வச்சிடுறோம். அவங்க என்ன ரெகக்னைஸ் பண்ணாதான், அவங்க என்ன பாராட்டினாதான், அவங்க என்ன ஒத்துக்கிட்டாதான், நான் செய்கிற விஷயத்த அவங்க ஒத்துக்கிட்டாதான் அதுதான் என்னுடைய வாழ்க்கையின் பயன், அதுதான் நான் செஞ்ச விஷயத்துக்கான பயன் அப்படின்னு நினச்சிக்கிறோம். ஏன் எனக்கு நான் ஒரு பாட்டு பாடணும்னு நினைக்கிறேன், நான் பாட்டு பாடிட்டேன் சந்தோஷம் அப்படின்னு நம்மளால் போக முடியல. இந்த பாட்டுக்கு என்ன வேலிடேஷன், இந்த பாட்டை யார் வேலிடேட் பண்ணுவா, யார் அப்ரூவ் பண்ணுவா, யார் இதுக்கு பரிசு கொடுப்பா அப்படின்னு தேடி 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 அந்த external recognition and external reward கிடைக்கும் பொழுது மட்டும்தான் மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு புரிதல். அந்த புரிதலுக்கு காரணமும் இந்த நான் யார் அப்படிங்கிறத தெளிவு இல்லாமை தான். ஸோ இந்த ஆங்கிளில் நம்ம லைஃப்பை அப்ரோச் பண்ணும்பொழுது ரெண்டு முக்கியமான பிரச்சனைகள் நடக்குது. ஒன்று, நம்மளை எளிதாக மற்றவர்களால் மேனிப்புலேட் பண்ணிட முடியும். ஸோ நான் எப்போவுமே என்னோட மகிழ்ச்சிங்கிறது இன்னொருத்தரோட ரெக்கக்னிஷனில் தான் இருக்குது, அவங்க என்னை அப்ரிஷியேட் பண்ணுறதுல தான் இருக்குது அப்படின்னு நான் நினச்சிட்டேன்னா, என்னை மேனிப்புலேட் பண்ணணுன்னு நினைக்கிற ஒருத்தர் ஈஸியாக ஃப்ளாட்டரி யூஸ் பண்ணி என்னை வந்து உன்னை போல் யாரும் இல்லை, உன்ன மாதிரி யாரும் இல்லை, உன்ன மாதிரி ஸ்வீட் பர்சன் யாரும் இல்லை, உன்ன மாதிரி அறிவாளி யாரும் இல்லைன்னு சொல்லி ஈஸியாக என்னை அவங்களோட வலையில் வீழ்த்திட முடியும். ரெண்டாவது, என்னுடைய தன்னம்பிக்கையை கொலைக்கிறதுக்கும் இதுவே ஈஸியாக அவங்களால பண்ணிட முடியும். ஸோ நீ ஒரு யூஸ்லெஸ், நீ பண்ணுறதுனால எந்த யூஸும் இல்லை, உன்னோட எக்ஸிஸ்டன்ஸ் யூஸ் இல்லை, நீ உனக்கு இந்த விஷயம் பண்ண தெரில, அந்த விஷயம், எல்லாருக்கும் வீக்னஸ் இருக்கும். ஸோ அந்த வீக்னஸை யூஸ் பண்ணி நம்மளை வீழ்த்துறதுக்கும் எல்லாருக்கும் ஸ்ட்ரென்த்ஸ் இருக்கும். அந்த ஸ்ட்ரென்த்ஸை பாராட்டி பேசி நம்மளை வீழ்த்துறதுக்கும் எப்படி மேனிப்புலேட்டர்ஸால் முடியுதுன்னா, நம்மளுடைய பலம் பலவீனங்களை பற்றின ஒரு விழிப்புணர்வு நமக்கு இல்லாத போது முடியுது. பெரும்பாலும் ஃபிக்ஷனல் விஷயங்களை முன் வைக்கக்கூடிய கல்ட் குரூப் கிட்ட போய் மாட்டிக்கிறோம். ஏன்னா நமக்கு அங்கே ஒரு சென்ஸ் ஆஃப் பிலாங்கிங்னஸ் கிடைக்குது, ஒரு சென்ஸ் ஆஃப் அப்ரிஷியேஷன் கிடைக்குது. என் என்னோட இடம் இது அப்படின்னு ஒரு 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 இல்யூஷனை அவங்களால க்ரியேட் பண்ண முடியுது. ஸோ நாம் யார் அப்படிங்கிற புரிதல் நமக்கு இல்லாத பொழுது நாம் எப்போவுமே அந்த ரெகக்னேஷனை எக்ஸ்டர்னலாக தேடிட்டு இருக்கிறோம். ஸோ அதனால தான் இந்த ஃபிக்ஷனல் கல்ட்ஸ்குள்ளே, ஃபிக்ஷனல் கல்ட்டுன்னு சொன்னால் it could be any thing, மதம், மொழி, இனம், நாடுங்கிறது கூட ஒரு ஃபிக்ஷன் தான். இது எல்லாத்துக்குள்ளே நம்மளால் போய் ஈஸியாக மாட்டிக்க முடியுது. ஸோ உலகத்தில் இருக்கிற எல்லாரும் ஒன்று தான் அப்படிங்கிற அந்த பார்வையை நம்மளால் எடுக்க முடியல. எல்லாரும் மனுஷங்க தானே அப்படின்னு பார்க்க முடியல. ஏதோ ஒரு பிரிவினைவாதம் இருக்கணும், அவ் அந்த குரூப் வேற நான் வேறன்னு இருந்தால் தான் என்னால் இந்த குரூப்பில் ஒரு சென்ஸ் ஆஃப் பிலாங்கிங்னஸை எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு குழப்ப மனநிலையும் ஏற்படுது.
ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நான் யாருங்கிற தேடல், இந்த அகத்தாய்வு வந்து ஒரு ஆன்கோயிங் ப்ராசஸ். இது ஒரு நாள்லையோ ஒரு வாரத்துலையோ யாரோ ஒருத்தர் சொல்கிற ஒரு ஒரு வீடியோவை கேட்டோ ஒரு முடி ஒரு புக்கை படித்தோ முடியக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. நீங்கள் வாழ்கிற வரைக்கும் உங்களுடைய அகத்தாய்வு தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். நான் வாழ்கிற வரைக்கும் என்னுடைய அகத்தாய்வு தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இப்போ இந்த வீடியோவில் நாம் மூணு விஷயங்களை பற்றி ஃபோக்கஸ் பண்ணி பேச போகிறோம். அது என்னென்னா, நம்மளுடைய பலம் பலவீனங்களை நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு, நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, அடுத்தவன் ஒரு விஷயத்த பண்ணுறான், அது அவனுக்கு மகிழ்ச்சி தருதுங்கிறதுனால நானும் அதை போய் ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு அந்த காப்பி கேட் மென்டாலிட்டியிலேருந்து நாம் வெளியில் வர்றதுக்கு. ஸோ எனக்கான மகிழ்ச்சி என்ன, என்னுடைய வாழ்க்கைக்கான பர்பஸ் என்ன, என்னுடைய மோட்டிவேட்டிங் ஃபேக்டர் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்மளுடைய பலம் பலவீனங்களை பற்றி நாம் புரிஞ்சுக்கிறதுக்கு மூணு விதமான introspection நாம் பண்ணலாம். அதில் ஃபஸ்ட்டு விஷயம், நம்மளோட மோட்டிவேட்டிங் ஃபேக்டர் என்ன, நம்மளோட அந்த டிரைவ் என்ன, நம்மளை செலுத்தக்கூடிய நம்ம வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய முடிவுகள் நோக்கி நம்மளை செலுத்தக்கூடிய அந்த உந்து சக்தி என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது. ஸோ சைக்காலஜி ஆறு விதமான மோட்டிவேட்டிங் ஃபேக்டர்ஸ் அல்லது டிரைவிங் ஃபோர்ஸஸை பற்றி பேசுகிறாங்க. முதல் விஷயம் தியரட்டிக்கல் டிரைவிங் ஃபோர்ஸ், ரெண்டாவது practical and economic driving force, மூணாவது ஏஸ்தட்டிக் டிரைவிங் ஃபோர்ஸ், நாலாவது சோஷியல் டிரைவிங் ஃபோர்ஸ், அஞ்சாவது இண்டிவிஜுவலிஸ்டிக் டிரைவிங் ஃபோர்ஸ், ஆறாவது ட்ரெடிஷ்னல் டிரைவிங் ஃபோர்ஸ். ஸோ இதில் நீங்கள் எந்த கேட்டகரிக்குள்ளே வரீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ முதல்ல if you belong to theoretical driving force அப்படின்னா, நீங்கள் எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி அல்லது எந்த ஒரு விஷயத்தையும் சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சயின்டிஃபிக் திங்கிங் வச்சுக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக படும். சயின்டிஃபிக் திங்கிங்னா அப்போ இந்த இந்த மோட்டிவேட்டிங் ஃபேக்டர்ஸ் எல்லோரும் இருக்கிறவங்க எல்லோரும் சயின்டிஸ்டாக இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம் இல்லை. ஆனால் இவங்க mostly they ask for data. So ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன அங்கே டேட்டா இருக்குது, என்ன எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னு எவிடன்ஸ் பேஸ்டாக இவங்க முடிவுகளை எடுப்பாங்க. ஸோ டேட்டாவை கொடுங்க, எவிடன்ஸை கொடுங்க, அந்த எவிடன்ஸ் சரியான எவிடன்ஸ் தாங்கிறதுக்கான ரீசனை கொடுங்க அப்படின்னு கேட்டு தான் முடிவுகளை எடுப்பாங்க. அவங்க கரியராக இருக்கட்டும், அவங்களோட வீடு வாங்குறதா இருக்கட்டும், அவங்களுடைய பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே they look for data. So அதுதான் அவங்களோட ப்ரைமரி மோட்டிவேட்டிங் ஃபேக்டர். அதாவது ஒரு விஷயம் அழகாக இருக்கலாம், அழகாக இல்லாமல் போகலாம், ஒரு விஷயம் எக்கனாமிக்கலி பெனிஃபிட்டாக இருக்கலாம், இல்லாமல் போகலாம், சோஷியலி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம், இல்லாமல் போகலாம். இவங்களோட மோட்டிவேட்டிங் மெயின் மோட்டிவேட்டிங் ஃபேக்டர் என்னன்னா ஒரு சயின்டிஃபிக் திங்கிங். அங்கே என்ன நிரூபணம் இருக்குது நான் இந்த முடிவை எடுக்கிறதுக்கு அப்படின்னு யோசிக்கிறது தான் இந்த தியரட்டிக்கல் டிரைவிங் ஃபோர்ஸ் இருக்கிற மனிதர்களுடைய உந்து சக்தி.
ஸோ இந்த குரூப் ஆஃப் பீப்புள் வந்து ஒரு டேட்டா பேஸ்டு, எவிடன்ஸ் பேஸ்டு, அந்த டேட்டா எவிடன்ஸ் எல்லாம் பார்த்து அனலைஸ் பண்ணி ஒரு முடிவு எடுக்கும் பொழுது மட்டும்தான் இவங்க வந்து சேஃபாக ஃபீல் பண்ணுவாங்க. வேறு எது இருந்தாலும் இல்லாட்டாலும் எந்த ஒரு முடிவுக்கு பின்னாடியும் அவங்களுக்கு ஒரு டேட்டா இருக்கணும். ஸோ ரெண்டாவது குரூப் ஆஃப் பீப்புள் வந்து practical or economic driving factor இருக்கக்கூடிய மனிதர்கள். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் பணம், பொருட்கள், அது சார்ந்த ரிசோர்சஸ், இதுதான் இவங்களுடைய எல்லா முடிவுக்கு பின்னாடியும் இருக்கக்கூடிய மோட்டிவேட்டிங் ஃபேக்டர். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த விஷயம் சாட்டிஸ்ஃபை ஆனால் மட்டும்தான், அந்த அவங்களோட பணம், பொருட்கள், ரிசோர்சஸ் குறித்த அந்த தேடல், அதை தே அதை சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய முடிவுகளும் அதை சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய விஷயங்களும் மட்டும்தான் இவங்களுக்கு ஒரு பாதுகாப்பான உணர்வை கொடுக்கும். ஸோ இவங்கக்கிட்ட நீங்கள் பேசும்பொழுதோ அல்லது இவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்லையோ அதுதான் ப்ரைமரி ஃபேக்டராக இருக்கும். சரி, பணம் போனால் போயிட்டு போகுது, பணமாக முக்கியம், அழகாக இருக்குல்ல, நம்ம அனுபவிக்கிறது தானே முக்கியம், வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இவங்க ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. இவங்களுக்கு அது புரியாது. சரி, போனால் போயிட்டு போகுது, இதனால் என்ன, இவங்களுக்கு பயனளிக்குதுல்ல, நம்ம சமூகத்துக்கு ஒரு பயனாக இதை செய்வோம் அப்படின்னா அவங்களுக்கு புரியாது. சமூகத்துக்குன்னு பயன்னா என்ன, இந்த பணம் இருந்தால் தானே நான் சமூகத்தில் கூட யாருக்காவது நான் டொனேட் பண்ண முடியும், வேற எதை நான் டொனேட் பண்ணுறது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த எக்கனாமிக், அந்த மணி மேனேஜ்மெண்ட், அதுதான் இவங்களோட டிரைவிங் ஃபோர்ஸ். அதை நீங்கள் பிரேக் பண்ணிவிட்டு இவங்கள ஒரு விஷயத்தில் சேஃபாக ஃபீல் பண்ண வைக்க முடியாது. ஸோ மூணாவது group of people aesthetic driving force இருக்கிற ஆளுங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் பணம் கொஞ்சம் அழ அதிகமாக செலவானா கூட பரவாயில்ல, பெரிய எவிடன்ஸ் இல்லை அந்த பொருள் நிலச்சி நிற்கும் அப்படிங்கிறதுக்கு அதுவும் பரவாயில்ல, பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு ஹாப்பி ஃபீலிங் வருதா, ஒரு ஆர்டிஸ்டிக்காக இருக்கா. ஸோ இவங்க அந்த ஆர்டிஸ்டிக் விஷயங்களை எல்லாம் அப்ரிஷியேட் பண்ணக்கூடியவங்க. அதாவது இவங்கெல்லாம் ஆர்டிஸ்டாக இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம் இல்லை, பட் அந்த ஆர்ட்டை வாங்குறதுக்கோ அந்த ஆர்ட்டை அப்ரிஷியேட் பண்ணுறதுக்கோ இவங்க பணம் செலவழிக்கவோ நேரம் செலவழிக்கவோ ரிசோர்ஸஸை செலவழிக்கவோ தயங்க மாட்டாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட வீடு, அவங்களோட வாழ்க்கை, அவங்களோட நாள், இதெல்லாம் ஒரு ஏஸ்தட்டிக்கலி ப்ளீஸிங்காக இருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஒரு லைஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். அப்போ தான் அவங்களுக்கு வந்து சேஃபாக ஃபீல் பண்ணுவாங்க. ஆமாம், என் வாழ்க்கையில் ஒரு நான் நல்லா தான் வாழ்கிறேன் அப்படிங்கிற ஒரு திருப்தி அவங்களுக்கு அப்போ தான் வரும். That is the third category of people. So நாலாவது driving factor, social driving factor. இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய பீப்புள் வந்து தன்னோட சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களோட எப்படி உறவு முறையை மெயின்டைன் பண்ணுறோம், அவங்களோட அவங்க இவங்களை பார்த்து சிரிக்கிறாங்களா, அப்ரிஷியேட் பண்ணுறாங்களா, அந்த ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கா அப்படிங்கிறது தான் இவங்க வாழ்க்கையோட ப்ரைமரி ஃபேக்டர். ஸோ அந்த ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணுறதுக்காக அவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பணம் செலவழிக்கவோ எக்ஸ்ட்ரா நேரம் செலவழிக்கவோ, அல்லது எனக்கு கண் கூட தெரியுது ஒரு டேட்டா அவங்க சொல்கிறது தப்புன்னு, பட் இவங்க ஆர்கியூ பண்ண மாட்டாங்க. Because for them relationship is more important. But if your motivating factor is theoretical motivating factor, you would try tend to argue because data and evidence is more important for you.
பட் அவங்களுக்கு அது முக்கியம் இல்லை. அவங்களுக்கு வந்து அந்த ரிலேஷன்ஷிப்ஸ் முக்கியம், அந்த சர்க்கிள் முக்கியம், அந்த பீப்புள் முக்கியம். கொஞ்சம் கூட அன்செல்ஃபிஷாக அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணலாம், அப்போ தான் அந்த ரிலேஷன்ஷிப் நிலைக்கும் அப்படின்னுலாம் யோசிக்கக்கூடிய மனிதர்கள் இவங்க தான். இவங்களுக்கு இதை பண்ணும் பொழுது தான் லைஃப்பில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். சரி, உங்களோட டிரைவிங் ஃபோர்ஸ் சோஷியல் டிரைவிங் ஃபோர்ஸாக இருந்ததுன்னா, நீங்கள் ஒரு எக்கனாமிக் டிரைவிங் ஃபோர்ஸோ ஏஸ்தட்டிக் டிரைவிங் ஃபோர்ஸோ இருக்கக்கூடிய ஒரு ஆளை பார்த்து அவங்கள மாதிரி என்னுடைய வாழ்க்கையை அமைச்சிக்கணும்னு நினச்சிங்கன்னா, அவங்கள ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா, காப்பி காப்பி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் மிஞ்சும் கடைசியில். ஸோ உங்களோட டிரைவிங் ஃபேக்டர் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், என்னோடது என்னங்கிறது எனக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அடுத்த டிரைவிங் ஃபேக்டருக்கு பேர் இண்டிவிஜுவலிஸ்டிக் டிரைவிங் ஃபேக்டர். இந்த இண்டிவிஜுவலிஸ்டிக் டிரைவிங் ஃபேக்டர் இருக்கிற ஆளுங்களை பொறுத்த வரைக்கும் எப்போ அவங்க சேஃபாக ஃபீல் பண்ணுவாங்க, எது அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கும்னா பவர். தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒரு பவர் இருக்குது, எனக்கு ஒரு ஆளுமை இருக்குது, எனக்கு இந்த இடத்துல ஒரு கண்ட்ரோல் இருக்குது. அதாவது it could be any thing, என்னோடய லைஃப் மேலே, என்னோடய பிஸ்னஸ் மேலே, என்னோடய ஃபேமிலி மேலே, என்னுடைய ஒர்க் பிளேஸில், அல்லது இந்த நாட்டு மேலே, இந்த மாதிரி எனக்கு ஒரு கண்ட்ரோல் இருக்குது. I have the power, I can make decisions. நான் வந்து மற்றவங்கள என்னுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கும் பொழுது தான், அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, அந்த தோற்றம் எப்படி வேணால் வச்சுக்கோங்க, it doesn't have to be real, but அந்த பர்செப்ஷன் அவங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா அவங்க வந்து சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணுவாங்க. அது போயிடுச்சு அப்படின்னா, அந்த கண்ட்ரோல் போயிடுச்சு, பவர் போ போயிடுச்சு அப்படின்னா வேறு எதுவுமே அவங்களுக்கு வந்து நிறைவை கொடுக்காது. அவங்களுக்கு எவ்வளோ பணம் வேணால் இருக்கலாம், இருந்தாலும் நான் சொல்கிறது யாருமே கேட்கல அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா அவங்களுக்கு நிறைவு வராது. அதுவே எக்கனாமிக் டிரைவிங் ஃபேக்டர்ஸ் இருக்கிறவங்களுக்கு யார் என்ன சொல்லி கேட்டால் என்ன, போனால் என்ன, என் பணம் பாதுகாப்பாக இருக்குது, என் பொருள் பாதுகாப்பாக இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு நிறைவை தரும். ஸோ இந்த குரூப் ஆஃப் பீப்புள் அவங்களையும் அந்த குரூப் ஆஃப் பீப்புள் இவங்களையும் ஃபாலோ பண்ணி அல்லது கம்பேர் பண்ணி பார்த்தா லைஃப்பில் குழப்பம்தான் மிச்சம். So the last driving factor is traditional driving force. So இந்த குரூப் ஆஃப் பீப்புளை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து ட்ரெடிஷன்ஸ் காப்பாற்றப்படுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக இவங்க உயிரை கூட கொடுப்பாங்க, உயிரை கூட எடுப்பாங்க. ஸோ இதுதான் ட்ரெடிஷன் அப்படின்னு அவங்க ஒரு விஷயத்தை நம்பிட்டாங்கன்னா அந்த விஷயம் காப்பாற்றப்படணும், அது என்ன வேணா இருக்கலாம். ஸோ அந்த ட்ரெடிஷனுங்கிறது இந்த செவுத்துக்கு வெள்ளை அடிக்கிறதா இருக்கலாம், அல்லது ஒரு மதத்தை காப்பாற்றுறதா இருக்கலாம், ஒரு மொழியை காப்பாற்றுறதா இருக்கலாம், ஒரு நாடு அப்படிங்கிற ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு சிந்தனையை காப்பாற்றுறதா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். ஸோ இதே இந்த தியரிட்டிக்கல் டிரைவிங் ஃபேக்டர்ஸ் இருக்கிற ஆளுங்களுக்கு இந்த விஷயம் புரியாது. என்னடா ட்ரெடிஷன், இப்போ நீ ட்ரெடிஷன்னு சொல்கிற ஒரு விஷயம் ஒரு காலத்தில் வந்து புதிய விஷயமா இருந்தது தானே. ஸோ எப்பொழுதுமே புதிய சிந்தனைகள் வந்துட்டு தானே இருக்கும், புதிய சிந்தனைகளுக்கு இடம் கொடுத்துட்டு தானே நம்ம இருக்கணும், அதுதான் நம்ம மனித வாழ்வே அப்படிங்கிறது தான் அவங்களோட சிந்தனை போக்கு. ஆனால் இவங்களோட சிந்தனை போக்குங்கிறது அந்த ட்ரெடிஷ்னல் வேல்யூஸை ப்ரிசர்வ் பண்ணுறது தான் அவங்களோட வாழ்க்கையின் பயன் அப்படின்னு அவங்க நினச்சிப்பாங்க. ஸோ இவங்கக்கிட்ட நீங்கள் பேசும் பொழுது எந்த விஷயம் வேணா இருக்கட்டும், நீங்கள் இவங்களை ஈஸியாக கன்வின்ஸ் பண்ணலாம், ப்ரொவைடட் இதுதான் ட்ரெடிஷ்னலாக நடந்துகிட்டு இருக்கிற விஷயம் அப்படின்னு நீங்கள் இவங்களை நம்ப வச்சா போதும். அதாவது இப்போ ஒரு இது கல்யாணம் பண்ணுறது தான், கல்யாணம் பண்ணி வாழ்கிறது தான் முக்கியம் அப்படின்னு நீங்கள் அவங்கள நம்ப வைக்க நினச்சிங்கன்னா அதுதான் ட்ரெடிஷன் அப்படின்னு நீங்கள் அவங்களுக்கு நிரூபிக்கணும். இல்லை லிவிங் டுகெதர் தான் முக்கியம் கரெக்டுன்னு நீங்கள் அவங்கள நம்ப வைக்க நினச்சிங்கன்னா, கன்வின்ஸ் பண்ண நினச்சிங்கன்னா அதுதான் ட்ரெடிஷன் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எவிடன்ஸ் காட்டணும். ஸோ ட்ரெடிஷ்னலான விஷயம் அப்படிங்கிறது அந்த ட்ரெடிஷனை ப்ரிசர்வ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆன்சைட்டி அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணாத வரைக்கும் இந்த மனிதர்களை உங்களால் கன்வின்ஸ் பண்ண முடியாது. So there are people with different driving factors. நம்ம வந்து அவங்களோட டிரைவிங் ஃபேக்டர் என்ன, நம்மளோட டிரைவிங் ஃபேக்டர் என்னன்னே தெரியாமல் இன்னொருத்தரோட வாழ்க்கையோட நம்ம வாழ்க்கையை கம்பேர் பண்ணிக்கிறதும், அவங்கள மாதிரி வாழ்ந்து அவங்க அச்சீவ் பண்ண விஷயங்களை அச்சீவ் பண்ணால் நான் சக்ஸஸ்ஃபுல், அப்போ தான் எனக்கு ரெகக்னிஷன் கிடைக்கும் அப்படின்னு நாம் நினச்சிக்கிறதுனாலையும் தான் நம்ம மனதில் அதிகப்படியான பொறாமை உணர்ச்சியும் எழுது. அதனால தான் நம்ம அந்த எவ்வளோ விஷயங்களை பண்ணதுக்கப்புறமும் கூட ஒரு டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷனோடய இருக்கும். அதனால தான் எளிதாக நம்மளால் நம்மளை மற்றவங்களால மேனிப்புலேட் பண்ண முடியுது. ஸோ உங்களோட டிரைவிங் ஃபேக்டர் என்ன அப்படின்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருந்ததுன்னா ப்ளீஸ் அதை எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ டிரைவிங் ஃபோர்ஸஸில் நம்ம வேறுபடுற மாதிரியே அடுத்ததாக மனிதர்கள் வேறுபடக்கூடிய இன்னொரு இடம் வேல்யூஸ். இப்போ நான் உங்ககிட்ட இந்த லிஸ்ட்டில் கிட்டத்தட்ட ஹண்ட்ரட்ஸ்க்கும் மேற்பட்ட வேல்யூஸை காமிச்சிட்ருக்கேன். இதில் உங்களுக்கு ரொம்ப முக்கியம், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பிக் பண்ணுங்கள், ஒரு ஃபிஃப்டீன் வேல்யூஸ் பிக் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எதெல்லாம் பிக் பண்ணுவீங்க? இந்த வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு அதை ஒரு அந்த அந்த ஃபிஃப்டீன் விஷயம் நீங்கள் முக்கியம்னு நினைக்கிற விஷயத்தை எடுத்து எழுதுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டயோ இதை காமிச்சு அவங்க முக்கியம்னு நினைக்கிற ஃபிஃப்டீன் விஷயங்களை எடுத்து எழுத சொல்லுங்கள். இப்போ இந்த அனாலிசிஸை நம்ம மெயினாக எதுக்காக பண்ணணும்னா, உங்களோட வேல்யூ பெஸ்ட்டாக இல்லை அவங்களோட வேல்யூ பெஸ்ட்டாக அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இல்லை. சி அந்த வேல்யூஸில் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களோட வேல்யூங்கிறது ஒரு சிம்பிளிசிட்டியாக இருக்கலாம், இன்னொருத்தரோட வேல்யூங்கிறது ஒரு ஃபன், ஒரு ஏஸ்தட்டிக், ஆர்டிஸ்டிக் விஷயங்களை கலெக்ட் பண்ணுறதா இருக்கலாம். ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் நமக்கு புரியாத பொழுது நம்ம எதர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு ஒரு ச ஒரு விதத்தில் நம்ம வந்து ஒருவேளை அவனை மாதிரி வாழ்றது தான் சரியோ, அவன் தான் ஒரு ரிச் லைஃப் வாழ்கிறானோ, நான் சரியில்லையோ அப்படின்னு நினச்சி அவங்கள காப்பி பண்ணுறதுக்கு ஆரம்பிப்போம். அப்படி இல்லைன்னா நான் வாழ்கிறது தான் சரி, அவன் பாரு எப்படி இருக்கான், அவன் இந்த மாதிரி பொருட்கள் மேலெல்லாம் மோகம் கொண்டிருக்கான், நான் பாரு எப்பேற்பட்டவன், எனக்கு சிம்பிளிசிட்டியே போதும், நான் சிம்பிளானவன் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு நம்மளோட ஈகோவை வளர்த்துப்போம். ஸோ இந்த ரெண்டும் இல்லாத ஒரு அமைதியான ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லான காமான மனநிலையை நாம் அடையணும்னு சொன்னால் முதல் அவேர்னஸ் எனக்கு வேறு மதிப்பீடுகள் அவங்களுக்கு வேறு மதிப்பீடுகள் இருக்கக்கூடும் அப்படிங்கிற புரிதல். ரெண்டாவது அவேர்னஸ் என்னுடைய மதிப்பீடுகள் என்ன அப்படிங்கிறத பற்றின ஒரு தெளிவு. இப்போ இந்த ஃபிஃப்டீன் வேல்யூஸ் லிஸ்ட் பண்ணியிருக்கீங்க இல்லையா, ஸோ இதெல்லாம் தான் நீங்கள் வாழ்க்கையில் இம்பார்ட்டண்ட்டுன்னு நீங்கள் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் அப்படின்னா அதுலேருந்து ரெண்டே ரெண்டு விஷயத்தை எடுங்க. இந்த ரெண்டு விஷயம் நான் என்ன ஆனாலும் நான் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னா அது என்ன அந்த ரெண்டு விஷயம்? இது உங்களுக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையை வாழ்க்கையில் நீங்கள் முடிவுகள் எடுக்கும் பொழுது இதை பேஸ் பண்ணி தான் உங்களோட முடிவுகள் பல சமயங்களில் இருக்கும். ஸோ இது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களை சுற்றி இருக்கிற மனிதர்களுடைய முடிவுகள்ல இருந்தும் அவங்களோட வேல்யூஸ்ல இருந்தும் மாறுபட்டு தான் இருக்கும். இந்த புரிதல் நமக்கு வந்துருச்சுன்னா அவங்கள நாம் காப்பி பண்ண தேவையில்லை, அவங்க என்ன சொல்லுவாங்களோன்னு நாம் வருத்தப்பட தேவையில்லை, அவங்களோட ரெகக்னிஷனை நோக்கி நோக்கி நம்ம நிதமும் ஒரு you know அந்த ஒரு ஒரு அப்படியே பார்த்துக்கிட்டே நாம் இருக்க தேவையில்லை. என்னோட வேல்யூ இது, இதை பண்ணாதான் எனக்கு சந்தோஷம் கிடைக்கும், என்னோட மோட்டிவேட்டிங் ஃபேக்டர் இது, ஸோ என்னோட மூளை இப்படி தான் யோசிக்கும் அப்படிங்கிற புரிதல் நமக்கு வந்துடும். அது நமக்கு ஒரு பெரிய ஒரு ரிலீஃப், ஒரு ஃப்ரீடமை கொடுக்கும். ஸோ மூணாவதாக நம்ம அனலைஸ் பண்ண வேண்டிய இடம் நம்மளோட பர்சனாலிட்டி. ஸோ நான் இதை பற்றி ஏற்கனவே டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ ரெட், க்ரீன், ஸோ நம்ம என்ன மாதிரியான பர்சனாலிட்டி, நான் ஒரு டாமினன்ட், எனக்கு கண்ட்ரோல் தான் முக்கியமாக, அதை control over life, control over things, control over decisions, அதுதான் எனக்கு முக்கியமாக. இல்லைன்னா எனக்கு வந்து ஒரு ஒரு ப்ளீஸிங்கான ஏஸ்தட்டிக்கான ஹேவிங் ஃபன் லைஃப் அதுதான் என்னோடய பர்சனாலிட்டியா, அல்லது டீட்டெயில் ஓரியன்டாக ரிசர்ச் ஓரியன்டாக இருக்கிறது தான் என்னோடய பர்சனாலிட்டியா, அல்லது யாராவது ஏதாவது பண்ணிட்டு போங்கப்பா என்னை விடுங்கப்பா அப்படின்னு சொல்கிறது தான் என்னோடய பர்சனாலிட்டியா அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணுறதுக்கு red, green, yellow, blue personalities பற்றி நம்ம டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதை நீங்கள் பாருங்கள். உங்கள் பர்சனாலிட்டி என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதும் முக்கியம். அடுத்தவங்களோட பர்சனாலிட்டி, அதாவது உங்களை சுற்றி நீங்கள் நாளாந்திரம் இன்ட்ராக்ட் பண்ணுற பன் மனிதர்களுடைய பர்சனாலிட்டி என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதும் முக்கியம்.
ஏன்னா அப்போ தான் நான் முடிவெடுக்கிறது வேறு இடத்துலேருந்து வருது. நான் ஒரு விஷயத்த சொல்லும் பொழுது அது என்னோட பர்சனாலிட்டியிலேருந்து வருது, ஆனால் அவங்க முடிவெடுக்கிறது வேறு பர்சனாலிட்டியிலேருந்து வருது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு ரெட் பர்சன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரு ப்ளூ பர்சன் கிட்டே போய் இன்டராக்ட் பண்ண போனால் நான் வந்து ஒரு பேர்ட்ஸ் ஐ வியூவோட ரொம்ப ஒரு மைக்ரோ மேனேஜிங்காக இல்லாத அப்ரோச்சை எடுப்பேன். ஆனால் அவங்க வந்து ஒரு டீட்டெயில் ஓரியன்ட் கொஸ்டின்ஸ் கேட்கும்போது I I will easily get irritated because that's not my approach. But once I understand that that person's personality is different from mine, at least என்னோட பர்சனாலிட்டி மாறிடாது. அட்லீஸ்ட் எனக்கு ஒரு புரிதல் இருக்கும். ஓகே, அவன் அப்படி தான் இருப்பான், அவன் அப்படி தான் இருப்பான், அவங்க அப்படி தான் கேள்வி கேட்பாங்க, it's okay, நான் அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்கள மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த புரிதல் ஏற்படும் பொழுது அந்த ரிலேஷன்ஷிப்ஸும் பெட்டராகும், நமக்கும் ஒரு மென்டல் காம்னஸ் கிடைக்கும். நம்மளோட ஸ்ட்ரென்த் என்ன, நம்மளோட வீக்னஸ் என்னங்கிறத பற்றி நமக்கு ஒரு புரிதலும் கிடைக்கும். நாலாவதாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் நம்மளோட கேரக்டர் ஸ்ட்ரென்த்ஸ் என்ன அப்படிங்கிறது. ஸோ நான் இதை பற்றி I have emphasised this like thousand times. So we are கேரக்டர்னு ஒரு சர்வே இருக்குது. அஃப்கோர்ஸ் அது இங்கிலீஷில் தான் இருக்கும். அதை தமிழாக்கம் பண்ணுறதுக்கு I don't think I have the right. So நீங்கள் கூகுள் டிரான்ஸ்லேட்டர் யூஸ் பண்ணி கூட அந்த சர்வேவை எடுத்துக்கோங்க. பட் ப்ளீஸ் எடுத்துக்கோங்க. ஸோ உங்களோட கேரக்டர் ஸ்ட்ரென்த்ஸ் என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா, ஸோ என்னோடய கேரக்டர் ஸ்ட்ரென்த்ஸ் இதுதான். என்னோடய கேரக்டர் ஸ்ட்ரென்த்துங்கிறது ஃபன் அல்லது ஹியூமர். நான் ஜோக் சொல்கிறது தான் என்னோட ஒரு அந்த நான் இருக்கிற இடத்த கலகலப்பாக சிரிப்பாக வச்சுக்கிறது தான் என்னோடய கேரக்டர் ஸ்ட்ரென்த்ஸ் அப்படின்னு புரிஞ்சிடுச்சுன்னா, இன்னொருத்தரோட கேரக்டர் ஸ்ட்ரென்த் வந்து நிறைய படிக்கிறதா இருக்கலாம், நிறைய பேசுகிறதா இருக்கலாம், நிறைய பணத்தை சம்பாதிக்கிறதா இருக்கலாம், இன்வெஸ்ட் பண்ணதாக இருக்கலாம். But I am not going to be worried about that because I know what my strengths is and what makes me happy அப்படிங்கிற ஒரு தெளிவு வந்துடும். ஸோ அந்த தெளிவு வந்துச்சுன்னா இன்னொருத்தரோட வேலிடேஷனில் தான் என்னோட மகிழ்ச்சி இருக்குது அப்படின்னு நம்ம எப்போ பார்த்தாலும் நினச்சிக்கிறோம் பாருங்கள். எதை பண்ணும்பொழுதும் அவங்க பாராட்டுவாங்களா, இவங்க பாராட்டுவாங்களா, இவங்க திட்டுவாங்களா, அவங்க திட்டுவாங்களான்னு அந்த ஒரு ஆன்சைட்டிலேயே இருக்கும் பாருங்களேன். அந்த ஆன்சைட்டி அந்த நிமிடத்தில் நம்மளை விட்டு போயிடும். So that is when we get the true freedom. So again நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி introspection is an ongoing process. இந்த நாலு விஷயத்தை பண்ணிவிடுங்க, வாழ்க்கையில் எல்லாம் தெளிவாயிடும் அப்படி இல்லை. It's an ongoing process, it's an interesting process. So அதை நாம் பண்ணிக்கிட்டே இருக்க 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 நமக்கு ஒரு மன அமைதியும் மன தெளிவும் ஏற்படும். ஸோ அந்த மன அமைதி, மன தெளிவு, எதையோ ஒன்றத்தை தேடி தேடி போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அந்த நிலைமையில இருந்து ஒரு ஒரு விடுதலை, அதுதான் ப்ராபப்ளி is மோக்ஷம். ஸோ மோக்ஷங்கிறது ஒரு ஒரு வருஷம், ஒரு ஜென்மா கழிச்சு இல்லை, ஒரு மண் ஒரு மண் மாதம் கழிச்சு இல்லை, ஒரு வருஷம் கழிச்சு இல்லை. ஸோ இந்த நிமிஷம் உங்களோட மனம் வந்து அமைதியாகவும் தெளிவாகவும் நிறைவாகவும் இருந்தால் அதுதான் மோக்ஷம், அதுதான் முக்தி. ஸோ thanks for வாட்சிங் the video. உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா, ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா மற்றவங்க கூடயும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Thanks for all your love and support.